துண்டு சீட்டுல எழுதி கொடுத்ததை கூட ஒழுங்கா பார்த்து படிக்க தெரியாம, சுதந்திர தினம் எது குடியரசு தினம் எதுன்னு கூட புரியாம ஒளறி கொட்டுற தலைவரை வச்சுக்கிட்டு இந்த இருநூறு ரூபா ஊப்பிகளுக்கு இந்த வேலையெல்லாம் தேவையா? இந்த வேலையெல்லாம் தேவையா? ஏண்டா முட்டா பசங்களா, ஏண்டா இப்படி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவையும் அசிங்கப்பட்டு போறீங்க? நேற்று ஒரு போட்டோவை பிடிச்சிக்கிட்டு உருட்டோ உருட்டுன்னு உருட்டு கிடக்குறானுங்க. எப்படியாவது இந்த இருநூறு ரூபாய ஒரு அஞ்சு ரூபாயாவது வசதி வாங்கி போனஸ் வாங்கிடணும் அப்படின்னு. இந்த கூட அவனை உருட்டலன்னா அப்புறம் என்னதான் இருக்கு? கொஞ்சம் நஞ்சமா இந்த மூணு வருஷமா அவங்கள தூங்க விட்டுருக்குறோமா? ஒவ்வொரு நாளும் தூங்க விட்டுருக்குறோமா? கள்ளச்சாராய விவகாரமாக இருந்தாலும் சரி, வேங்கை வயல் விவகாரமாக இருந்தாலும் சரி, விக்கிரவாண்டியாக இருந்தாலும் சரி, அதானி ஊழலாக இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜி விவகாரமாக இருந்தாலும் சரி, திமுக செய்யக்கூடிய அத்தனை திருட்டுத்தனத்தையும் ஒரு தீர்க்கமான எதிர்கட்சியாக கேள்வி கேட்டு குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அப்புறம் அவனுங்க இதை கூட செய்யலைன்னா அப்புறம் என்னதான் இருக்கு? அவனுங்க ஒரு போட்டோவை பிடிச்சி உருட்டுனானுங்க பாருங்க, அதாங்க பெரிய காமெடி. இன்னைக்கு இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒருங்கிணைந்து தென்னார்காடு மாவட்டமாக இருந்த போதே இந்த மூன்று மாவட்ட மாணவர்களிலும் முதன்மை மாணவராக வந்து மருத்துவம் படித்தவர்ரா எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்க தலைவரை போல என்ன பேசுறோம் ஏது பேசுறோன்னே தெரியாம, இல்ல புரியல, இல்ல புரியல, இல்ல புரியல அப்படின்னு பத்திரிகையாளர்கள்ட்ட மொழியோ மொழின்னு முழிச்சு வரக்கூடிய தலைவரை வச்சுக்கிட்டே நீங்க எந்த பேச்சு பேசுறீங்களா? அடே, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருந்தபோது உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை சுகாதாரத்துறை அமைச்சர்களுக்கும் தலைமை பொறுப்பேற்று வழி நடத்தியவர்ரா எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஐநா சபையை பாராட்டிய பெருமகனார்ரா. மருத்துவம் படித்த மெத்த படித்த காரணத்தினாலதான் இந்திய தேசத்துல மொத்தமா போலியோ ஒழிச்சு சாதனை படைச்சார், மொத்தமா எய்ட்ஸை ஒழிச்சு சாதனை படைச்சார், மொத்தமாக இந்த நாட்டில் சுகாதாரத்திற்கு ஒரு அடையாளமாக இன்றைக்கு வரைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒரு சின்ன பையன், சிறுவன் ஆசையாக வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட, சின்னையா எனக்கு வந்து ஸ்டெட்டஸ்கோப் வச்சு பார்க்கணும் அப்படின்னு ஆர்வமா கேட்கிறாப்புல. எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் அந்த பையனுடைய ஆசையை நிறைவேற்றுறது தான் ஒரு தலைவருக்கு அழகாகவும் இருக்கும். அவர் ஆசையா ஒரு சின்ன பையன் கேட்கிறாப்புல.
அதற்காக ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதல்ல ஸ்டெட்டஸ்கோப் வைக்கிறாங்க. அப்பவும் பாருங்க, அவர் எந்த அளவுக்கு மருத்துவரா மருத்துவர் பணியை நேசிச்சிருந்தாருன்னா பாருங்க, ஸ்டெட்டஸ்கோப்பை வைக்கிறாங்க. ஸ்டெட்டஸ்கோப்பை வைக்கிற உடனே அடுத்த வினாடி இதய துடிப்பு கேட்கவில்லையே என்று அவரு அந்த பையனுக்காக தான் வைக்கிறாங்க. வைத்தியமாக்குறது வைக்கல, அந்த பையன் ஆசைப்பட்டு கேட்கறாப்புல, அதனால வைக்கிறாங்க. இதெல்லாம் அந்த தொழிலோடு நேசிக்கக்கூடிய தொழிலாக இல்ல, சேவையாக நேசிக்கக்கூடியவர்கள் தான் புரியும். போட்டோவுக்காகவே இருந்தாலும் சரி, அந்த பையன் ஆசைப்பட்டதாகவே இருந்தாலும் சரி, இதய துடிப்பு கேட்கவில்லை என்ற ஒண்ணு ஸ்டெட்டஸ்கோப்பை எடுத்து காதல வைக்கிறாங்க. அதுதான் அவர் மெத்த படித்த மருத்துவர் என்பதற்கான உதாரணம். நேற்று கடலூர் மாவட்டம் கண்டகாடு பகுதியில இந்த நிகழ்வு நடக்கும். வெள்ள பாதிப்புகள் குறித்து அத்தனையும் கேட்டறிந்தார். அடுத்தது அந்த மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்கினார். அதற்கு அடுத்ததாக நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று, தொற்று நோய் பரவிடக்கூடாது என்பதற்காக மருத்துவ முகாம் நடத்தினாங்க. முப்பதற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கொண்ட குழு. எங்கள் தலைவர் மருத்துவர், அவரோடு சேர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உயர்திரு ஆர்ஜி என்று அழைக்கப்படக்கூடிய மருத்துவர் ஆர் கோவிந்தசாமி அவர்கள், இந்நாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மருத்துவர் திருமதி தமிழரசி ஆதிமூலம் அவர்கள், மருத்துவர் கௌரிசங்கர் அவர்கள் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மருத்துவர்களும் அந்த குழுவில் அடக்கமா இருக்கிறாங்க. எங்கள் கட்சியை சேர்ந்த மருத்துவர்களே நான்கு பேர். அதற்கடுத்தாக கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்களுடைய மதிய சுகாதார மையத்தின் மூலமாக மருத்துவர்கள் இடம்பெறாங்க. ஜிப்மர் மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இடம்பெறாங்க. ஏதோ மருத்துவ முகாம் நடத்தணும் என்கின்ற பேருக்கு இல்ல, அட்டை போட்டு அவர்களை ஐயா சொல்றாங்க, நீ பார்த்தா தெரியும், அந்த காணொலி இன்னும் இருக்கு, என்ன நடந்துச்சு, நான் சரியாயிடுச்சா நான் கேட்பேன்றாங்க. ஒரு காணொலியில பாருங்க, சரியாயிடுச்சா நான் கேட்பேன்றாங்க. இன்னொரு ஒரு மருத்துவருடைய அழகு என்ன தெரியுமா? தைரியம் கொடுப்பது. ஒண்ணும் இல்லம்மா, நோயெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, தைரியமா இருமா. இதெல்லாம் ஒரு சேவை மனப்பான்கோடு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அங்கே ஒரு சேவையாற்றுறார். ஆனா இதை சகிச்சுக்க முடியாத திமுக கூட்ட சேரவாற்றி இறக்கிற தோணியில சில்லறத்தனமான வேலைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.